அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்கள் Nilamadanthai சேனலில் குல்ஃபி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இந்த சம்மர் சீசனை வந்து பசங்களை வந்து நம்மளால் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லுவாங்க. இப்போ கடையில் பிராண்டட் ஐஸ்கிரீம்ஸ்லேயே வந்து நிறைய வந்து கெமிக்கல்ஸ் இருக்குங்க. பேண்டு கெமிக்கல்ஸ்லாம் இருக்குது. இப்போ அதில் வந்துட்டு நம்மளுக்கு இப்போ பஞ்சு மிட்டாயில் கூட ரோடமைன் பி அப்படின்ற ஒரு கெமிக்கலால் கார்சினோஜன், அதாவது கேன்சர் வரக்கூடிய அபாயகரமான கெமிக்கல்ஸ் இருக்குதுன்னு வந்து கண்டுபிடிச்சி இப்போ தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ரொம்ப நாளாக அந்த பஞ்சு மிட்டாயெல்லாம் இருக்குது. அந்த மாதிரியான கெமிக்கல்ஸ்லாம் ஐஸ்கிரீம்ஸில் இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து பாலை வந்து நம்ம சுண்டை காசிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லிகிட்ருக்கேன். அதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குது, மூளையை தாக்கும், எம்எல்சிஃபையர், ஸ்டெபிலைசர், இதெல்லாம் அன்வான்ட் கெமிக்கல்ஸ். கூட அதுக்கு ஃப்ளேவர் என்ஹான்சர், அதாவது டேஸ்ட்டுக்காக நிறைய கெமிக்கல்ஸ் போடுறாங்க. கலர்ஸ், இதெல்லாம் வந்து கேன்சர் காசிங் கார்சினோஜன். சாப்பிட்ட உடனே வராதுங்க, 10-15 வருஷம் உடம்புலேயே தங்கிட்டு தான் வரும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்கணும். வீட்டில் வந்து எப்படி நம்ம சில விஷயங்கள் டேக் கேர் பண்ணணுங்க. அடுத்த தலைமுறையை காக்க வேண்டிய கடமை நம்மக்கிட்ட இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த பாலை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வந்து குறுக்கிட்டோம். முதல்ல இந்த ரிம் வரையும் இருந்தது. இப்போ பாருங்கள், பாதியாக இல்லை கால்வாசியாக வந்து பால் சுண்டி இருக்குங்க. இந்த டைமில் வந்து நம்ம கண்டென்ஸ் மில்க் வந்து ஊற்றுறோம். இதுவுமே கூட ஆப்ஷனல் தாங்க. ஏன்னா இவ்வளோ விஷயம் சொல்கிறோம். பாலை நல்லா கம்ப்ளீட்டாக குறுக்குன பால், கால் பங்கில் இன்னுமே குறுக்குன பால் தான் கண்டென்ஸ் மில்க். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா பாலை இன்னும் கூட குறுக்கிட்டிங்கன்னா குல்ஃபி நல்லா வருங்க. இப்போ இதுக்கு வந்து பாதாம் நம்ம ஊற போட்டிருக்கோம், அதை வந்து அரைச்சி போட்டுக்கிறோம். இது போடுறதுனால பாலோட அந்த திக்னஸ் வந்து அடர்த்தி வந்து அதிகமாகுங்க. இப்போ இது இளஞ்சூட்டில் பாலை வந்து ஆஃப் பண்ணிவிட்டுங்க இந்த ஸ்டேஜில். இப்போ இது இளஞ்சூட்டில் இருக்கும் போது இது நீங்கள் போடுங்க, கொஞ்சம் திக்னஸ் வரும். இது பாதாம் வந்து வேகாமல் இருக்கிறதுக்காக நம்ம போடுறோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நட்ஸுமே கூட வீட்டில் என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஒன்று பாதியமாக உடச்சிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு கூட வந்து நம்ம ஏலக்காய் போட போகிறோம், அப்புறம் குங்குமப்பூ போட போகிறோங்க. இதெல்லாம் இளஞ்சூட்டில் போடுங்க, அப்போ தான் குங்குமப்பூவோட கலர் வந்து நல்லா வந்து இறங்கும். இப்போ இதுக்கு வந்து நல்லா சுத்தமாக ஆறுன பாலில் நாட்டு சக்கரை போடுங்க, இல்லைனா சூடாக போட்டிங்கன்னா திரிஞ்சிரும். ஏன் நாட்டு சக்கரை போடலாம், இதுக்கு பனை வெல்லம் இருக்கு இல்லையா, அதை நல்லா திக்காக பாகு மாதிரி காசுந்த ஊற்றிக்கலாம். இல்லை நாட்டு வெல்லம் காசு இருந்தால் கூட நம்ம போட்டுக்கலாம். ஏன் நாட்டு சக்கரை இதெல்லாம் நம்ம போடுறோம்னா, இல்லை மினரல்ஸ் நிறைய இருக்குது. இப்போ அந்த சுகரில் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு நிறைய மினரல்ஸ் இருக்குது, அது நம்ம உடம்புக்கு நல்லது. அதுவும் பனை வெல்லத்தில் நிறைய மினரல்ஸ் இருக்குங்க. இப்போ இதுக்கு குல்ஃபி மோல்டில் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஸ்டீல் கிளாஸ் வீட்டில் ஏதாவது இருந்ததுன்னா அதில் நம்ம ஊற்றி பண்ணிக்கலாங்க. இது ஓவர் நைட் வச்சது இது. இப்போ இதில் பாருங்கள், நம்ம கத்தி விட்டு எடுத்துகிட்டு ஸ்டிக் வைக்கிறோம். இல்லை நீங்கள் உங்களுக்கு மோல்டு கிடச்சாலும் அதில் நீங்கள் இந்த மாதிரி குச்சி சொருகிட்டு பண்ணிக்கலாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் வந்து ரொம்ப ஆரோக்கியங்க இது. இப்போ இந்த மாதிரி நிறைய வந்து ஹோம்மேட் ஐஸ்கிரீம்ஸ் பண்ணணும்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய புதிய ரெசிபிகளை வந்து போட முடியுங்க. அது வரையும் உங்கள் Nilamadanthai சேனல்லேருந்து திவ்யா ஜெகதீஷ். நன்றி, வணக்கம்.